சிம்மராசி அன்பர்களே, சனி பகவானின் vakra nivarthi என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த 4.5 மாதமாக, அதாவது 137 நாட்களாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீன மனையில வக்ரகதியில் அமர்ந்திருந்தார். வருகின்ற நவம்பர் மாதம் 28ஆம் தேதி vakra nivarthi அடைகிறார். அப்போ என்ன பலன்? அப்போ சிம்மராசி என்பவர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவன் சனி பகவான். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சனி பகவான் ஒரு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எதிர்ப்பையும் பகையும் தரக்கூடியவன், ஆறுக்குரியவன். அவர் போய் இப்போ 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் உட்கார்றார். அப்போ கடனை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கு. அப்போ கடன் விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையோட இந்த சிம்மராசி என்பவர்கள் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கடன் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். கடன் இல்லை அப்படின்னா எதிர்ப்பு இருக்கும், இல்லை பகை இருக்கும். ஒன்று கடனில் சிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கணும், இல்லை அப்படின்னா எதிர்ப்பு பகையோடு இருக்கக்கூடிய நிலை, அல்லது ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ். ஸோ இந்த மாதிரியான தன்மைகளில் இந்த சிம்மராசி என்பவர்கள் கவனம் எச்சரிக்கையோட இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ கடனுங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. அப்போ தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போச்சுன்னா கடனை வாங்கி கடனை அடைத்தல் என்கின்ற நிகழ்வுக்கு சென்று கொண்டிருக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, ஆறுக்குரியவன் 8ல் இருக்கார், தனக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அது போக உங்களுக்கு அஷ்டம சனி இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அப்போ அஷ்டம சனி நடக்கும் போதே ஒரு வலியையும் ஒரு வேதனையும் ஏதோ ஒரு வகையில் தொழில் ரீதியாக, போட்டி பொறாமை ரீதியாக நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த சனி பகவான் டைரக்டா 2ஆம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அங்க என்ன இருக்கு? 2ஆம் இடத்துல என்ன இருக்கு? குடும்பம் இருக்கு, தனம் பொருளாதாரம் இருக்கு, உங்க வாக்கு இருக்கு. அப்போ இந்த மூன்று விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். அப்போ பொருளாதாரம் அப்படின்னா பணம் கிடைக்கும், தொழில் ரீதியில் வேலை ரீதியில் பணம் கிடைக்கும். ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாரை நம்பி பணத்தை கொடுக்கக்கூடாது. ஸோ பணத்தை கொடுக்கின்ற ரீதியிலும் ஜாமீன் கையெழுத்து போடுகின்ற விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த சிம்மராசி என்பர்கள்.
குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா ஆறாம் அதிபதி 8லிருந்து நேர 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு ரெடியாக இருக்கிறது. ஏதாவது தூண்டக்கூடிய தன்மை இருக்கு. என்னைக்கோ நடந்த பிரச்சனையை இப்போ இதை இழுத்து விட்டது பெருசாக்கும். அப்போ என்ன, குடும்ப விஷயத்தில் கவனம், பேச்சு விஷயத்தில் ரெண்டாம் இட பேச்சு இருக்கா, அப்போ பேச்சு விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். யாருக்கும் அதாவது தன்னுடைய வாக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது என்னன்னா, இந்த சனி என்கின்ற கிரகம் இந்த சிம்மத்துக்கு ஆகாதவர், ஆறுக்குரியவன். இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து நேர தன்னுடைய இயல்பு நிலையில் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சண்டை வருது அப்படின்னா சமாதானத்துக்கு ரெடியாக இருக்கணும். சண்டை போடக்கூடாது, கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு எச்சரிக்கை தான். ஏன்னா இது கிரகங்கள் இப்போ கோச்சார ரீதியாக காண்பிக்கக்கூடிய தன்மை தான் இருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல தசையோ நல்ல புத்தியோ நடக்கும்போது பெரிய பாதிப்பு இல்லை. அப்போ யாருக்காவது சனி புத்தி இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குடும்ப விஷயத்திலும் தன விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் எச்சரிக்கையோட கடன் விஷயத்திலும் நோய் விஷயத்திலும் எதிர்ப்பு விஷயத்திலும் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கெல்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். மற்றவர்கள் பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. பட் இருந்தாலும் அந்த கடன், எதிர்ப்பு, பகை அந்த விஷயத்துக்குள்ள போகாமல் பார்த்துக்கிறது சிம்மத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ தொழிலில் ஒரு அழுத்தம் இருக்கும். இந்த 2-3 மாசமாவே ஒரு நிலைத்தன்மை இல்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருக்கிறது சிம்மராசி என்பவர்கள். ஒரு கன்ஃபியூசன் பார்ட்டுங்கிறது இருக்கும். நீங்கள் நல்லா தான் செஞ்சிட்டு இருப்பீங்க, ஆனால் ஏதோ ஒரு குறை சொல்லக்கூடிய அமைப்பு. எவ்வளவு உழைத்தாலும் அந்த உழைப்புக்கேற்ற பலன் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் நிறைய பேர். நீங்க நல்லதே சொன்னாலும் அது நமக்கு நெகட்டிவாக மாறுது அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி தீரும். அதுல மாற்று கருத்து இல்லை. வேலையை மட்டும் அவசரப்பட்டு கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு சிம்மராசி என்பவர்கள் விடக்கூடாது. அப்படியும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, ரொம்ப இருக்கு அப்படின்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள்.
ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஆறாம் அதிபதி கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கை குறிக்கக்கூடியவன் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வலிவேதனை துக்கம் துயரம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அமர்ந்து கொண்டு அங்க பார்க்கிறார். அப்ப அந்த இடத்தில் ஒரு நெருடல் இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைத்து அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனோட பார்க்க வேண்டிய வேலையாக இருக்கும். அதுக்காக ப்ரொமோஷன் கிடைக்காது, இடமாற்றம் கிடைக்காதுன்னு நான் சொல்லலை. ஒரு மன ரீதியாக ஒரு திருப்தி அளிக்காத தன்மையை கொடுக்கும், அவ்வளவுதான். அப்போ இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலத்தை இனிமையாக கடந்து சென்று விடலாம் என்பதற்காகத்தான் இந்த பதிவு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா சிம்மத்துக்கு சனி ஆகவே ஆகாது. சிம்மத்துக்கு அதிபதி சூரியன் சனி, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எதிரெதிர் துருவங்களாக செயல்படக்கூடியவர்கள். இப்போ அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அப்போ கண்டிப்பாக தொழில் காரக கிரகமான சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுங்கள். ஒரு சில சிம்மராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக குழந்தை சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் கொஞ்சம் டல்லார மாதிரியான ஒரு போக்கு, கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் ஓட இருக்கக்கூடிய தன்மை, கொஞ்சம் தூக்கம் கெடுகின்ற தன்மை, தான் நினைச்ச காரியத்துக்காக ரொம்ப ஒரு ப்ரெஷர் போடக்கூடிய தன்மை, இதெல்லாம் இருக்கும். பட் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனசுல ஒன்று வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், நினைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சிம்மராசி அதை செயல் முடிக்கிற வரைக்கும் அதை விட மாட்டாங்க. இப்போ அதுக்குள்ளேயே இருந்து செயல்படக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. கொஞ்சம் தூக்கம் கெடும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் இருக்கும். பட் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் குறிப்பாக யார் கொஞ்சம் ஒரு அலர்ட் எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள், சிம்ம ராசியில் பிறந்த மகம் நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். மகத்துக்கு மட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க மட்டும் கொஞ்சம் எந்த ஒரு புதிய விஷயங்கள் செய்தாலும் கொஞ்சம் யோசித்து, இது நடந்தால் இப்படி ஒரு அலசி ஆராய்ந்து செயல்படுத்துவது சிறப்பு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மற்றபடி ரொட்டீன் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு எந்த பங்கமும் ஏற்படுத்த போவது இல்லை.
பாக்கியம் நன்றாக இருக்க போகிறது. தகப்பன் சார்ந்த விஷயத்துல தகப்பனுக்கும் நல்லா இருக்க போது. சில சமயங்களில் ஏன்னா சூரியன் அல்லவா, சூரியன் அப்படிங்கும்போது உங்க பேச்சை கேட்காத மாதிரி லக்னாதிபதி, அதாவது உங்க ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுங்கிற அப்பா மேல ஒரு ரொம்ப ஆசையும் ஒரு இது இருக்கும். அதிகம் அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டிங்கிறது சிம்மராசி என்பவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனால் கோபப்படுறதும் ஆக்ரோசப்படுவதும் தவிர்ப்பது நல்லது. பிடிவாத குணங்கிறது இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டாலே மற்றபடி பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது சொல்லப்போனால் ருத்ர தாண்டவம் ஆடக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து எஸ்கேபிசம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பொருளாதாரம் நல்லதாக இருக்க போது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் இப்போ வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இப்போ உங்களுக்கு கனெக்டிவிட்டி கொடுக்கும். நிறைய சிம்மராசி என்பவர்கள் தன்னுடைய ஊரை விட்டு தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் ஸ்டேட் அதர் மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அதனுடைய கனெக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் சனி பகவான் எந்த தன்மையில் இருக்கார், அதாவது வக்ரமாக இருக்காரா, ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்சமாக இருக்காரா, வர்க்கோத்தம பலம் பெற்று இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இல்லை 6, 8, 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கா, இப்ப என்ன தசா புத்தி நடக்கிறது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஜாதகத்தை பற்றி அறிந்து கொள்ளணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நேரடியாக கன்சல்டேஷன் எடுக்கிறவங்க பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.